வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா தங்க மோதிரம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். தேவிகாவின் உள்ளம் துள்ளி கொண்டிருந்தது. இன்னும் ஆறே மாதங்களில் அவள் லட்சக்கணக்கில் சொத்து சுகங்கள் கொண்ட தொழிலதிபர் சிவகுருவுக்கு மனைவியாகி விடுவாள். அதன் பிறகு சின்னஞ்சிறு வயதில் இருந்து அவள் ஆசைப்பட்டு ஏங்கி வரும் படாட்டோப வாழ்வு அவளுக்கு கிட்டிவிடும். தான் விரித்த வலையில் அவர் விழுந்து சிக்கிக் கொண்டதில் அவளுக்கு எந்த வியப்பும் இல்லை. அப்படி விழுந்து சிக்காமல் போயிருந்தால்தான் அவளுக்கு வியப்பு ஏற்பட்டிருக்கும். அவளது ஒரு புன்னகைக்காக காலமெல்லாம் காத்திருக்க தயாராக அவளது அலுவலகத்தில் யார்தான் இல்லை? எத்தனை வழிசல் பேர்வழிகளை அவள் சந்தித்திருக்கிறாள். ஆனால் யாரையும் அவன் அருகே நெருங்க விட்டது கிடையாது. அவளது வாழ்வு குறிக்கோளுக்கு ஏற்றவன் வரும் வரை அவள் காத்திருந்து வலை வீச எண்ணியிருந்த நிலையில் நடுத்தர பேர்வழிகளுக்கு அவள் இடம் அளிக்காததில் வியக்க என்ன இருந்தது? தேவிகா கண்ணாடிக்கு முன் நின்று தன்னைத்தானே பார்த்து புன்னகை செய்து கொண்டு ரசித்தாள். அந்த பெரிய நிலை கண்ணாடியின் முன்னால் தனக்கருகே சிவகுரு நிற்பதாய் கற்பனை செய்து பார்த்தவளுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாகவும் இருந்தது. நாற்பதை தாண்டிவிட்ட வயது, அதனால் என்ன? நாற்பதை தாண்டிவிட்ட லட்சங்களுக்கு அதிபதி ஆயிற்றே. அப்படி ஒரு சம்பத்து லேசில் கிடைத்துவிடக் கூடியதா? இரண்டு கார்கள், இரண்டு பங்களாக்கள், கொடைக்கானலில் ஒரு வீடு, ஒரு பெரிய கண்ணாடி தொழிற்சாலை, வங்கிகளில் லட்சங்களை புரட்டும் கணக்குகள். அடியம்மா, எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டக்காரி நான்! சிவகுருவின் தந்தை சென்ற ஆண்டில் காலமான பிறகு அதுகாரும் மதுரை தொழிற்சாலையை கவனித்துக் கொண்டிருந்த சிவகுரு அதை விற்ற பின் சென்னை தலைமை தொழிற்சாலையை தமது கவனிப்பின் கீழ் கொண்டு வந்து பத்து மாதங்கள் ஆயின. அதற்கு முன்னால் எப்போதாகிலும் அவர் சென்னை தொழிற்சாலைக்கு வந்து சென்றதுண்டுதான். அப்போதெல்லாம் அவரை வளைத்து போடும் எண்ணம் தேவிகாவுக்கு வந்ததில்லை. காரணம், அப்போது அவருடைய மனைவி உயிருடன் இருந்தாள். சின்ன வீட்டுக்காரியாகி சட்ட ரீதியான உரிமைகளை இழப்பதெல்லாம் அவளுக்கு சம்மதமான விஷயம் இல்லை. அதனால் தானோ என்னவோ அவர் அப்போதெல்லாம் அவளிடம் எந்த சலனத்தையும் ஏற்படுத்தியவர் அல்லர். ஆனால் அவருடைய மனைவியும் அண்மையில் காலமாகிவிட்ட நிலையில் அவள் உள்ளம் தீவிரமாய் கணக்கு போடத் தொடங்கி சரியான விடையும் கண்டுபிடித்து விட்டது.
அழகும் இளமையும் வாளிப்பான உடல் அமைப்பும் கொண்ட தன்னை நோக்கி I love you என்று ஓர் ஆணை சொல்ல வைக்க அவள் எந்த முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டிய தேவை இல்லைதான். ஆனால் சிவகுரு மனைவியை இழந்தவர், நடுத்தர வயதினர் என்பதால் அவள் சற்றே அதற்காக முயற்சி செய்தாள் என்பது மட்டும் உண்மை. நாற்பதை கடந்தவர்கள் கொஞ்சம் அதிகப்படியாகவே வழிவார்கள் என்பது சிவகுருவின் விஷயத்தில் சரியாக இருக்க அவரை மயக்கி சாய்ப்பதில் அவளுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் போயிற்று. காதல் சொட்டும் பார்வைகள், நெளிசல்கள், வளைசல்கள், தேவையற்ற பேச்சுக்கள், புன்னகைகள், சிரிப்புகள், புகழ் மொழிகள் ஆகிய சின்ன சின்ன உத்திகளின் வாயிலாக அவள் அவரை பிடித்து விட்டாள். அலுவலகம் காலியாக தொடங்கியிருந்த ஒரு நாளில், தேவிகா, உங்கிட்ட ஒரு விஷயம் தனியா பேசணும் என்று அவரை அவள் சொல்ல வைத்து விட்டாளே. சொல்லுங்க சார். நீ ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டியே? ஐயோ, நீங்க எது சொன்னாலும் எப்படி நடந்துகிட்டாலும் நான் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன் சார். நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை என்று சொல்ல வந்தது உடனே மாறியது. அவர் மாறிவிட்டால் என்ன செய்வது என்கிற கணக்கால். எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு நானே சொல்லக்கூடாது சார். அப்படின்னா நான் அதிர்ஷ்டசாலிதான் தேவிகா. எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு ஆயிடுச்சு. இன்னும் ஆறு மாசத்துல நான் ஐம்பது முடிச்சிடுவேன். தெரியும் சார். ஆனா இன்னும் உங்களுக்கு தலை நரைக்கவே இல்லை. நீங்க முப்பத்தஞ்சு முப்பத்தாறு மாதிரி தெரியறதுக்கு அது ரொம்ப முக்கிய காரணம். தவிர நீங்க டென்னிஸ் பிளேயர், வாரா வாரம் நீச்சல் பயிற்சி செய்யறீங்க, அதனால உடம்ப நல்லா வச்சிருக்கீங்க. சொல்லுங்க சார். செம்மை படர்ந்த முகத்துடன் ஓர் இளைஞன் மாதிரி கூச்சப்பட்டு கொண்டே அவர் அவளை நேராக பார்ப்பதை தவிர்த்து கை விரல்களை நோக்கியவாறு சொன்னார். தேவிகா, உனக்கு நான் கேட்கறது பிடிக்கலைன்னா மனசு விட்டு வெளிப்படையா சொல்லிடலாம். நான் தப்பாகவே எடுத்துக்க மாட்டேன். அதுக்கு பிறகும் நாம இதே உறவோட எந்த தப்பும் நடக்காதது மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டு நான் ஆபீசர் நீ ஸ்டெனோங்கிற உறவோட தொடரலாம். Devika, will you marry me? Sir, நிஜமாவா கேக்குறீங்க? அப்பா அம்மா இல்லாம சொந்தக்காரங்க தயவுல வாழ்ந்து இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் நடுத்தர அந்தஸ்துல இருக்கிற நான் அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டக்காரியா சார்? நிஜமாத்தான் சொல்றீங்களா? நிஜமாத்தான் கேக்குறேன். யோசிக்க டைம் எடுத்துக்க, அவசரம் ஒண்ணும் இல்ல. இப்போது அவரது பார்வை துணிச்சலுடன் அவள் முகத்தில் தங்கியது. நான் எதுக்கு சார் யோசிக்கணும்? உங்க மாதிரி ஒரு நல்லவரை கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த பாக்கியசாலி நானா இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சது கிடையாது என்ற தேவிகா கண்கள் கலங்குமாறு பார்த்து கொண்ட பின் மூக்கை உறிஞ்சி கை குட்டையால் அவற்றை துடைத்து கொண்டாள்.
Thank you thank you. ஆனா உனக்கு இருபத்தி நாலு வயசுதான் ஆறது, நமக்குள்ள ரொம்பவும் வயசு வித்தியாசம். அவர் தொடங்கியதை முடிக்க விடாமல், மனசு ஒன்னாயிட்டப்புறம் வயசு ஒரு பொருட்டா சார் என்றாள் அவள். என்னோட மகனுக்கு இருபத்தி அஞ்சு வயசு முடிஞ்சு ரெண்டு மாசம் ஆகுது. எதுக்கும் அவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்னு இருக்கேன். நாளையும் பின்னையும் அவனுக்கு இந்த விஷயத்தால எந்த வருத்தமும் ஏற்படக்கூடாதில்ல சார். அப்படின்னா உங்க மகன் ஒத்துக்கலைன்னா நீங்க இதை கேன்சல் பண்ணிடுவீங்களா? அப்படின்னு இல்ல தேவிகா, அவனுக்கு பிடிக்காட்டியும் நம்ம கல்யாணம் நடக்கும். ஆனா இதுல அவனோட அபிப்பிராயம் முக்கியம் இல்லையா? அவன் என்ன அபிப்பிராயப்படுறான்னு தெரிஞ்சுக்கிடணும்னு தான். எப்படியும் அவன்கிட்ட சொல்லாம தப்பான முறையில எந்த உறவும் வச்சுக்கிறது, தனியா உன்னை கொண்டு போய் ஒரு பங்களாவில வச்சுட்டு திருட்டுத்தனமா உறவு கொள்றது போன்றதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம். கண்ணியமான மன வாழ்க்கை தரத்தான் நான் விரும்புறேன். நீயும் அதைத்தான் விரும்புவ இல்லையா? கொஞ்ச நாளா உனக்கு என் மேல ஒரு ஈடுபாடு இருக்கிறதா எனக்கு தோணுனால தோணுனதாலதான் இப்படி ஒரு கேள்விய உன்கிட்ட நான் கேட்டுட்டேன். நான் நினைச்சது சரிதானே? தேவிகா ஆழமாக ஒரு காதல் பார்வையை அவர் மீது செலுத்திய பிறகு வெட்கப்படுவது போன்ற விழிகளை தாழ்த்தி முகத்தில் சிவப்பை படர்த்தி கொண்டாள். என்ன பதிலையே காணோம்? போங்க சார் என்ற அவள் முகம் திருப்பியவளாய் அவரது அறையை விட்டு ஓடிவிட்டாள். மறுநாளே அவர் முகமலர்ச்சியுடன் அவளை எதிர்கொண்டதோடு தம் மகன் கீர்த்திவாசனிடம் விஷயத்தை சொல்லிவிட்டதாகவும் அவனும் முழு சம்மதத்துடன் பச்சை கொடி காட்டிவிட்டதாகவும் தெரிவிக்க தேவிகா இன்பத்தின் உச்சிக்கே சென்றாள். ஆயிற்று, ஒரு மாசம் ஓடிவிட்டது. அப்பா, என்ன கீர்த்தி, உங்க வருங்கால மனைவியை நான் பார்க்கணுமே. சிவகுரு முகம் சிவந்து சிரித்துவிட்டு, ஆமாமா, நீ அவளை பார்த்ததில்லல்ல? அன்னைக்கு ஒரு தரம் நீ ஆபீஸ்க்கு வந்தப்ப அவ லீவ் போட்டிருந்தா. இன்னொரு தரம் அவளை நான் நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீஸ்க்கு எதுக்கும் அனுப்பி இருந்ததால அப்பவும் அவளை உன்னால பார்க்க முடியல. நாளைக்கு வா, ஏன் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்றார் உற்சாகத்துடன். சரிப்பா. வாசற்பக்கம் நிழலாடியது. யாரது? தந்தி வந்திருக்குதுங்க, மிஸ்டர் கீர்த்திவாசன்கிற பேருக்கு. கீர்த்திவாசன் எழுந்து போய் தந்தியை வாங்கி பிரித்தான். My goodness! என்ன கீர்த்தி, நல்ல விஷயம்தானே? ஆமாம்பா, ஹரியானா பம்பர் லாட்டரியில எனக்கு ஒரு கோடி ரூபாய் முதல் பரிசு விழுந்திருக்குப்பா. ஏஜென்ட் கிட்ட இருந்து இப்ப நான் டிக்கெட்டை வரவழைச்சிருந்ததால அந்த ஆளு ஞாபகமா எனக்கு இப்போ தந்தியை அனுப்பியிருக்கான். நல்லதுகள் வந்தா வரிசையா வரும் போல. கங்க்ராட்ஸ் கீர்த்தி, புதுசா ஏதாச்சும் தொழில் தொடங்கு. இப்ப நாட்டுல இருக்கிற வேலையில்லா திண்டாட்டத்துல சிலருக்கு வேலை கிடைக்கும், என்ன சொல்ற என்று சிரித்த அவரிடம் தந்தியை கொடுத்தான் கீர்த்திவாசன். படித்துவிட்டு அவர் அதை திருப்பி கொடுக்க அவன் வாங்கி தன் கை பெட்டியில் பத்திரப்படுத்தினான்.
கீர்த்தி, உன்னோட கல்யாணத்தையும் கையோட முடிச்சுடலாம்னு தோணுதுப்பா. யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குதா? அப்படி யாரும் இல்லப்பா. அழகான நல்ல பொண்ணா நீங்களே யாரை தேடி பிடிச்சாலும் எனக்கு சம்மதம்ப்பா. இதுக்கிடையில நானாவே யாரையாச்சும் தேடிக்கிட்டா உங்ககிட்ட சொல்றேன். முதல்ல உன்னுடையதை முடிக்கலாம்ப்பா. முதல்ல உங்களோடதுப்பா, அதுதான் சரி. புதுசா வர உங்க மருமக அப்பதான் முகம் சுழிக்காம இருப்பா. வாய்விட்டு சிரித்த சிவகுரு, யோசிச்சுதான் பேசுற, நீ சொல்றதும் சரிதான் என்றார். மறுநாளே சிவகுரு தமது அலுவலகத்திற்கு வந்த கீர்த்தி வாசனை தேவிகாவுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார். தேவிகா, இன்னொரு குட் நியூஸ். கீர்த்திக்கு ஒரு கோடி ரூபாய் பம்பர் பிரைஸ் விழுந்திருக்கு. நேத்து ஹரியானாவில இருந்து தந்தி வந்துச்சு. விழிகள் அகல, கங்க்ராட்ஸ் மிஸ்டர் கீர்த்தி என்றாள் தேவிகா. மிஸ்டர் எல்லாம் போடாதீங்க, கீர்த்தின்னு மட்டும் கூப்பிட்டா போதும். எல்லாம் நீங்க எங்க வீட்டுக்கு வரப்போற வேளையோட அதிர்ஷ்டம். நீங்க வரப்போறீங்க. எங்க அப்பாவுக்கு மனைவியாகிற செய்தி கிடைச்சு ஒரு மாசம் முடியறதுக்குள்ள இப்படி ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்குது எனக்கு. இன்னும் நீங்க எங்க வீட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சதுக்கு அப்புறம் என்னென்ன அதிர்ஷ்டம் எல்லாம் அடிக்க போகுதோ என்று மகிழ்ச்சியுடன் சிரித்தான் கீர்த்திவாசன். ஒரு வாரங்கழித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் தேவிகா தலை பின்னிக் கொண்டிருந்த காலை வேளையில் கூப்பிடு மணி மணி ஒலிக்க ரப்பர் வளையத்தை பின்னல் நுனியில் செருகிய வண்ணம் அவள் எழுந்து போய் கதவை திறந்தாள். கதவுக்கு வெளியே நின்றிருந்த கீர்த்தி வாசனை கண்டதும் வியப்பு அவளை கவ்வியது. வாங்க வாங்க, உள்ள வாங்க. தடபுடலாக உடையணிந்து அமர்க்களமான வாசனையுடன் கீர்த்திவாசன் உள்ளே வந்து அவள் காட்டிய நாற்காலியில் அமர்ந்தான். இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் இல்ல? அட, உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்பாதான் சொன்னாரு. நீங்களும் உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க? காஃபி மட்டும் போதுங்க. நானும் இனிமேதான் டிஃபன் சாப்பிடணும். வெங்காய ரவா உப்புமா பண்ணி இருக்கேன். ரெண்டு பேரும் சாப்பிடலாம். அப்பால காஃபி குடிக்கலாம். சரி. அவள் உள்ளே சென்று இரண்டு தட்டுக்களில் சிற்றுண்டியை எடுத்து வந்து மேசை மீது வைத்தாள். பிறகு ஒரு கிண்ணத்தில் மேலும் பரிமாறிக்கொள்ள மீதமிருந்த உப்புமாவையும் சர்க்கரை, நெய், எலுமிச்சங்காய் ஊறுகாய், தேங்காய் சட்னி ஆகியவை அடங்கிய சதுர தட்டையும் எடுத்து வந்து வைத்தாள். முதல்ல கை கழுவிக்கலாம் வாங்க. கழுவு தொட்டியில் கை கழுவி கொண்ட பிறகு இருவரும் மேசை அருகே எதிரெதிராக அமர்ந்தார்கள். கீர்த்திவாசன் அவளை ஆழமாக பார்த்தபடி தன் கை பையினின்று ஒரு சிறிய பெட்டியை எடுத்து அவளிடம் நீட்டினான். என்னது? பிரிச்சு பாருங்க. பெட்டியை திறந்த தேவிகா வியந்து போனாள். அட, தங்க மோதிரம் எதுக்குங்க? உங்க அழகான விரல்ல போட்டுக்கத்தான் என்ற கீர்த்திவாசன் சட்டென்று அவளது இடக்கையை இழுத்து அதன் மோதிர விரலில் அதை செருகினான். கணம் போல் பிரமித்து போன தேவிகா சுதாரித்து கொண்டு thanks கீர்த்தி என்றாள்.
தேவையின்றி சில கணங்களுக்கு அவளது விரலை பற்றியவாறு இருந்த பிறகு அவன் தனது பிடியை விட்டான். தேவிகா படபடப்பில் ஆழ்ந்தாள். விலை உயர்ந்த பரிசு மட்டுமே அதற்கு காரணம் அன்று என்பது அவளுக்கு புரியவே செய்தது. பொதுவாக பேசியவாறு சாப்பிட்ட நேரத்தில் கீர்த்திவாசனின் பார்வை தன் மீது தேங்கி தேங்கி பிரிந்த தினசில் தேவிகாவின் படபடப்பு அதிகரித்து கொண்டே போயிற்று. காஃபி குடித்து முடித்த பின் சோஃபாவுக்கு இருவரும் திரும்பினார்கள். கீர்த்திவாசன் தன் கை பையை திறந்து அதனுள் கை குட்டையை வைத்தான். எங்க அப்பா ரொம்ப அதிர்ஷ்டக்காரரு என்று கூறி சிரித்துவிட்டு அவன் பேச்சை தொடங்கினான். அவன் விழிகள் அவள் விழிகளுள் துருவிக் கொண்டிருந்தன. தேவிகாவால் அந்த பார்வையை நெடுநேரம் எதிர்கொள்ள முடியவில்லை. அவளது தொண்டை குமிழ் அசையலாயிற்று. ஏங்க, நான் உங்களை ஒன்னு கேட்கலாமா? ஆ, கே கேளுங்க. ஐம்பதை நெருங்கிட்டு இருக்கிற எங்க அப்பாவை போய் லவ் பண்ணிருக்கீங்களே தேவிகா, ஜோடி பொருத்தமும் இருக்கணும் இல்ல? ஒரு இளம் பொண்ணோட இப்படி ஜோடி சேரமேங்கிற உறுத்தல் எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. தேவிகா பதில் சொல்லாது ஒரு வகை ஆவல் கிளர்ந்த பார்வையை அவன் மீது படர விட்டாள். என்ன தேவிகா, ஒண்ணுமே சொல்லாம இருக்கீங்க? எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க என்ன சொல்ல நினைச்சீங்க வந்திருக்கீங்களோ அதை முழுசா சொன்னதுக்கு பிறகுதான் நான் இதுக்கு பதில் சொல்ல முடியும். கீர்த்திவாசன் வாய்விட்டு சிரித்தான். நான் நினைச்சதை விட நீங்க கெட்டிக்காரங்க. நான் சொல்ல நினைக்கிறது இதுதான். உங்களை சந்திச்சதுல இருந்து என் மனசே என்கிட்ட இல்ல. நீங்க சம்மதிச்சா நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். இன்னும் பத்து பதினஞ்சு நாள்ல ஹரியானா லாட்டரி செக் என் கைக்கு வந்துடும். நாம ரெண்டு பேரும் வடக்கே போயிடலாம். அங்க போய் ஏதாச்சும் பிசினஸ் ஆரம்பிக்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சு அப்பா சரியாயிடுவாரு. என்ன சொல்றீங்க தேவிகா? தேவிகாவின் விழிகள் விரிந்து அவற்றில் ஒரு பளபளப்பு வந்து உட்கார்ந்து கொண்டது. வியப்பில் உதடுகள் பிரிந்து கொண்டன. நிஜமாத்தான் சொல்றீங்களா கீர்த்தி? பின்ன பொய் சொல்றதுக்கா வேலை மெனக்கிட்டு காலங்கார்த்தால இங்க வந்திருக்க? எங்க அப்பா வயசானவர் மாதிரி இப்ப தெரியலனாலும் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு உங்க ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள வயசு வித்தியாசம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். பல்ல இழிக்கும். அப்ப வருத்தப்படுவீங்க தேவிகா. நீங்க தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையை தேடி வைக்க யாரும் இல்லாதவங்க. அதனால யாரு வந்து I love யூன்னு சொன்னாலும் மனச பறி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. அதுலயும் எங்க அப்பா உங்களோட அதிகாரி. மாட்டேன்னு சொன்னா வேலை போயிடலாம். வேலை போகாட்டியும் வேற விதமான தொந்தரவுகள் ஏற்படலாம். இதனால எல்லாம் தான் நீங்க ஒரு நிராதரவான நிலைமையில எங்க அப்பா கேட்டதும் சரின்னு தலையாட்டிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியா?
என்னதான் தந்தைக்கும் மகனுக்கும் இடையே விரோதம் தற்போது விளைந்தாலும் சிவகுருவின் சொத்துக்கள் யாவும் பின்னாளில் கீர்த்தி வாசனைத்தான் வந்தடையும் என்கிற நிச்சயத்தாலும் அவனது இளமையும் பரிசாக வந்துள்ள ஒரு கோடி பணமும் அவளுள் கிளர்த்திய ஆவலாலும் தேவிகா அளவு கடந்த பரபரப்புக்கு ஆளானாள். நீங்க சொன்னதெல்லாம் சரிதான் கீர்த்தி. வேற வழியே இல்லாம ஒரு பயத்துல தான் நான் உங்க அப்பாவுக்கு சரின்னு சொன்னேன். நீங்க சொல்றாப்ல என்னோட பாஸ் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறையா அப்படின்னு கேக்குறப்ப என்னால வேற என்ன சொல்ல முடியும்? வேலை போயிடுமே. நான் சரின்னு சொன்னதுக்கு அதுதான் முழுக்க முழுக்க காரணம் கீர்த்தி. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks கீர்த்தி. உங்களோட லவ் இப்படி என்ன தேடி வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போகலாமா? யாராவது பார்த்து அப்பா கிட்ட சொல்லிட்டா வம்பு தேவிகா. இப்ப வேணாம், நம்ம திட்டம் முதல்ல நிறைவேறட்டும், அப்புறம் எல்லாம். அப்ப நான் கிளம்புறேன். See you. Thank you Keerthi. நானெல்லாம் உனக்கு thanks சொல்லணும். மோதிரம் பிடிச்சிருக்குல்ல? ஓ, நல்ல டிசைன். என் விரலுக்கு கச்சிதமா அளவெடுத்த மாதிரி இருக்கு. ஆமா என்ற கீர்த்திவாசன் சிரித்துவிட்டு புறப்பட்டான். அவன் பைக்கில் ஏறி அதை கிளப்பிய பின் தெருமுனையில் மறைந்த வரையில் பார்த்து கொண்டிருந்த பின்னர் ஒரு துள்ளலுடன் தேவிகா கதவை சாத்தி கொண்டு உள்ளே போனாள். அப்பா, ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக ஒதுக்க முடியுமா? என்ன கீர்த்தி இப்படி கேக்குற? வா வா உட்காரு. ஏதாச்சும் காதல் விஷயமா? ஆமாம்பா, நீங்க யூகிச்சது சரிதான். இருங்க, முதல்ல கதவை சாத்திடுறேன். அப்பா, உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் எதுவும் இல்லையே? எனக்கு தெரிஞ்சு இல்ல, இருந்தாலும் கேக்குறேன். என்னப்பா சொல்ற? எனக்கு பிடிக்காதுன்னு நீ நினைக்கிற எந்த பொண்ணையாச்சும் செலக்ட் பண்ணிருக்கியா? நீ யாரை செலக்ட் பண்ணினாலும் என்னோட சம்மதம் உண்டுப்பா. தேங்க்ஸ்பா. முதல்ல இத கேளுங்க. கை பைய நின்று அந்த சிறிய ஒலிப்பதிவு கருவியை வெளியே எடுத்த கீர்த்திவாசன் அதன் பொத்தானை அமுக்கி இயக்க அது ஒலிக்கத் தொடங்கியது. ஏங்க, நான் உங்களை ஒன்னு கேட்கலாமா என்பதிலிருந்து தொடங்கி அப்ப நான் கிளம்புறேன் சி யூ வரையில் அது ஒலித்து நின்றது. சிவகுரு குனிந்து அமர்ந்திருந்தார். அவர் விழிகள் கலங்கி இருந்தன. பா, எடுத்த எடுப்பிலேயே எனக்கு அவளை பிடிக்கல. அவ எப்படிப்பட்ட பொண்ணுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த நாடகமே ஒழிய மத்தபடி நான் அவ மேல நாட்டம் கொண்டுட்டதா நினைக்காதீங்க. இன்னொரு வாரிசு உங்களுக்கு ஏற்பட்டு உங்க சொத்துக்கள்ல பங்கு போட்டுக்க என்னோட போட்டிக்கு வருவானோங்கிறதுல நான் இதை செய்யலப்பா. அதையும் சொல்லிடுறேன். உங்க சொத்து மேல எனக்கு ஆசை இல்லை. கொடுத்தா வாங்கிப்பேன், அவ்வளவுதான். என்னை எம்பிஏ படிக்க வச்சிருக்கீங்க. எனக்கு ஒரு நல்ல வருங்காலம் ஏற்பட வழி பண்ணி கொடுத்துட்டீங்க. வேற எதுவும் எனக்கு வேணாம். நீங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கங்கப்பா, நான் வேணாங்கல. ஆனா இவ வேணாம். இவ பணத்துக்காக உங்களை விரும்பினவ. அப்புறம் இன்னொன்னுப்பா.
எனக்கு ஹரியானா லாட்ரி எதுவும் விழல. நான் கேட்டுக்கிட்டபடி அங்க இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட் ஏஜென்ட்டுக்கிற பேர்ல அப்படி ஒரு தந்தியை எனக்கு அனுப்பி வச்சான். அப்படி செஞ்சுதான் அவளோட சுயரூபத்தை வெளியில கொண்டு வர முடியுங்கிறதுக்காகவும் உங்களுக்கும் என் மேல சந்தேகம் வராம இருக்கிறதுக்காகவும் அப்படி ஒரு காரியத்தை பண்ணுனம்பா. என்னை மன்னிச்சிடுங்க. இதுல மன்னிக்கிறதுக்கு என்னப்பா இருக்கு? நான் உனக்கு தேங்க்ஸ்னா சொல்லணும். அப்புறம் இன்னொரு விஷயம்பா, அவளுக்கு நான் கொடுத்த மோதிர பெட்டி மட்டும்தான் ஒரிஜினல். அந்த மோதிரம் தங்க முலாம் பூசின வெள்ளி மோதிரம்பா. சிவகுரு தம் மகனை சேர்த்து அணைத்து கொண்டு கண் கலங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.